சார் வணக்கம்.
ஆ வணக்கம். பார்த்தேன், பார்த்தேன். ஆ.
வ- வணக்கம் சார். வண- ரொம்ப thanks சார்.
சரி, சரி. கவனிங்க. தொடர்ந்து கவனிங்க.
சிவா அ சிவா குருவ ஆ.
தொடர்ந்து கவனிங்க.
அது ரெக்கார்டு நான் பண்ணி அனுப்புறேன். அது உங்களுக்கு வாய்ஸ் சரியா வரல. அத செக் பண்றதுக்காக அலோன்னு வேற ஆள் கையில குடுத்து அத டெஸ்ட் பார்த்தேன் சார். ஹலோ.
நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேட்குதுங்க. நான் பேசி அனுப்புறது உங்களுக்கு வாய்ஸ் வரல. அத யார் கையில குடுத்து ரெக்கார்டு தப்பாயிக்குதான்னு செக் பண்ணியிருந்தேன் இவ்வளோ நேரம் சார்.
பரவால்ல. எந்த ஊரு நீங்க? ம- ச- இந்த பெங்களூரா?
ஆ நாங்க ஆ சண்முகம் சார்.
ம்.
நான் பெங்களூர்ல இருக்கிறது. சொந்த ஊர் வந்து வாணியம்பாடிங்க.
ம். ஓ! ஓகே. என்ன சரி, சரி. ஆ.
ஆ.
பரவால்ல இதான். இது வந்து அறிவியல். இது சாதாரண விஷயம் இல்ல. இது அறிவியல் ரொம்ப கஷ்டம்.
ம்.
செய்றது வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அப்டிங்களா?
ம்.
சரி ட்ரையல் பண்ணலாம் சார். ஓரளவுக்கு ஆனா இந்த ஜென்மம் இல்ல அடுத்த ஜென்மத்துக்கானா அத சால்வ் பண்ணலாம்ல சார்.
ஆ, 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 ஆ.
கொஞ்சூடு.
அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம்.
ஆ இந்த ஒரு முயற்சியானா பண்ணலாம் இல்ல சார்? முடிஞ்ச அளவுக்கு.
ஏதோ பண்ணலாம். ஆமா.
ஆ ம- முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி வரலாமான்ட்டு தான் சார்.
ஆனா ஆசிரியர் இல்லாம ஆசிரியர் இல்லாம செய்ய முடியாது.
நாம வந்து வேற குரு இல்லன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது சார்.
ரெண்டாவது வந்து அ- அரை அரை அரைங்குறையுமா செஞ்சா வம்பு வந்து.
மாதா, பிதா, குரு. ஆ.
அரைங்குறையுமா செய்யக்கூடாது.
ஆ. செய்வோம். அப்படி இல்ல சார். உங்கள கண்டிப்பா வந்து பார்க்கணும்னு தான் முயற்சி பண்றோம் சார். ரெண்டு, மூணு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்.
கீழ போயிட்டாங்க கீழ போயிட்டாங்க.
உங்க உங்க ஊரு என்ன ஊருன்னு அத நாங்க தெரிஞ்சு ஃபாலோ பண்ண வரணும்னு தான் இருக்கிறேன் சார். ஃபர்ஸ்ட்டு உங்கள டி பார்த்துட்டு தான் அடுத்தது ஸ்டெப்புக்கு போணும் சார்.
இல்ல யார் இல்ல யாராவது ஒரு கடுமையான சர்க்கரை நோயாளி குடுங்க. சர்க்கரை நோயாளி வசதி உள்ள சர்க்கரை நோயாளி குடுங்க. அப்பதான் அவங்க இது வரும். சாதாரண ஏழைகள்லாம் வர முடியாது.
அப்டிங்களா?
ஆமா. ஏன்னா செலவு நெறைய ஆகும். ஏன்னா மருத்துவ ஆராய்ச்சிலாம் பண்ணணும். மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்காம செய்ய முடியாது.
ஆஹா.
மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்காம யாரும் செய்ய முடியாது.
அப்டிங்களா? சரிங்க.
சும்மா விளையாட்டா செய்ய முடியாது, செய்யக்கூடாது.
அ.
ஏன்னா சயின் இது அறிவியலா செய்யணும்.
அப்டிங்களா?
விளையாட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா, அது விண்வெளித்துறை, இராணுவத்துறைக்கானது.
அ.
நாங்க கண்டுபிடிச்சாச்சு அதைய. அது மே- அது வந்து எல்லாத்தோட ஒத்து போகுது.
ம்.
அது வந்து மனம் ச- அதெல்லாம் வந்து மனம், பகுத்தறிவு, அ வாய் வாய் ருசி இதெல்லாம் சேர்ந்து வரணும்.
ம். ம்.
சாதாரணமா செய்ய முடியாது.
ஆஹா. ரொம்ப செலவா ச- ரொம்ப
ஆர்வம் இருக்கலாம். அவ்ளோ. ஆமா, செலவு ஆராய்ச்சிக்கே செலவு. ஆமா, செலவு பயங்கரமா ஆகும்.
உடம்ப சுத்தம் பண்ணணும்னா எவ்வளோ செலவாகும் சார்?
குறைஞ்சபட்சம் ஒரு லட்ச ரூபா செலவாகும்.
அப்டிங்களா? என்ன மாசம் மாசம் ஆகுமா?
அப்பதான்
ஒரு ஆ.
அது ஒரு வருஷத்துக்குள்ள முடிச்சுக்கலாம். அ அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு செ- அதுக்கப்புறம் நூறு வருஷத்துக்கு செலவு வராது.
ஆஹா.
அதுதான் விஷயமே.
ஆஹா.
ஒரு தடவ செலவு பண்ணிட்டா, ஆமா.
ஒரு லட்சம் ஆ.
அப்புறம் நூறு வருஷத்துக்கு நோயே வராது, மரணமே வராது.
ம். அ சார் அது உடம்புக்கு எதனா பாடிக்கு டயர்ட் ஆகுமா சார்? ஏன்னா ஆகாதுங்கல்ல?
எதுவுமே அதான் அதனால அதனால தான் சயின்டிஃபிக்கலா ப்ரூஃப் பண்ணாதான் அது புரியும். சயின்டிஃபிக்கலா ப்ரூஃப் பண்ணணும்.
அப்டிங்களா? சரிங்க சார்.
அதனால
அப்படியே ஆகட்டும் சார். ஆ.
அப்படி பண்ணிட்டோம்னா, நூறு வருஷத்துக்கு நோய் வராது.
ஆ.
நூறு வருஷத்துக்கு நோயே வராது.
ஆ. சரி சார்.
அப்படி அப்படி நோய் அப்படி அப்படியே நோய் வந்துட்டுன்னு வச்சுக்கங்க.
அப்படியே ஆகட்டும் சார். அ.
அப்படி குணமாகி அப்படி நோய் வந்துட்டா நான் கரெக்ட்டா அத நீங்க நான் என்ன சொல்றேனோ அது மாரி பண்ணீங்கன்னா, அந்த நோயிலிருந்து தப்பிச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
அதாவது இப்போ வந்து சாதாரண ஒரு சர்க்கரை நோயின்னு வச்சுக்கங்களேன். சர்க்கரை நோய் வந்துட்டா, அவன் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணா நல்லாகாது.
ஆ. ம். ம். ஆமா சார். டெய்லி மாத்திரை சாப்பிடணும் சார்.
கை கால்லாம் போ அப்ப கை கால் போயிரும்.
ஆ.
கை போயிரும், கால் போயிரும், கை கழண்டு கழண்டு கீழ விழுந்து அறுத்து எடுத்துருவாங்க எல்லாமே. அல்ல அதுக்கு பத்து லட்சம் ஒரு கோடி செலவு பண்ணாலும் சர்க்கரை நோய் நல்லாகுது.
ஆமா.
ஆனால் இதுல வந்து ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணா போதும், ஒரு மித்த தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் மிச்சமாகும்.
ஆ. ம். சரி சார், சரி சார்.
அதனால சாதாரண விஷயம் அல்ல.
ந ஆ.
ரொம்ப பார்த்தா இது சித்தர்கள் மாரி தெரியும். ஆனா இது சயின்ஸ் முழுக்க முழுக்க ச- அறிவியல்.
ஆ.
நீங்க வேண்டாம் ஒரு வசதி உள்ள ஒரு பணக்காரனை கொடுத்தீங்கன்னா அவனை குணமாக்கி காட்டுவேன். அதாவது யாராவது வசதி ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணக்கூடியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வந்து முறையா சொல்லி கொடுத்து அஹ், அஹ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே மாசத்துல கட்டுப்படுத்திடுவேன்.
அ. அ, ஆ. ம்.
அதை அதை கட்டுப்படுத்தி சுத்தப்படுத்திடுவேன். ஒரே மாசத்துல சக்கரை நோய் இல்லாத பண்ணிடலாம்.
ஆஹா.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மிச்சம் ஒரு ஆறு ஏழு மாசம் இருக்குது.
அப்டிங்க.
அதுல கழுவி உடம்பு பூரா கழுவி எடுக்கணும். இந்த சதையை பூரா கரைச்சி அந்த கெட்டு போன சதையெல்லாம் கரைச்சி எடுக்கணும்.
ஆ.
அப்புறம் மாசம் மாசம் மெடி மாசம் மாசம் மெடிக்கல் ரூம் ஃபுல் செக்அப் பண்ணணும்.
சரிங்க, சரிங்க.
அதுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் செலவாகும்.
ஆ.
அதெல்லாம் அவங்க அவங்க தான் செலவு பண்ணணும்.
ம்.
எல்லாமே அவங்க செலவு. கொஞ்சம் எடுத்து கடைசியில ப்ரூவ் பண்ணணும்.
ம்.
புரியுதா?
சார் நான் என்னுமே என்னமே இல்ல. சுகர் நார்மலா இருக்கிறவங்க அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் சார்?
அவன் யாரா இருந்தாலும் பண்ணி தான் தீரணும்.
சரி சார். உடம்ப சுத்தம் பண்ணணும்னா ஒரு லட்சம் ரூபாய் செலவாகுன்றீங்க.
ஆமா ஆமா ஒரு லட்ச ரூபாய் செலவாகும்.
ம். ஒரு லட்சம் செலவு பண்ணி, இப்ப நம்ம ஒர்க் பண்ணின்னு செய்ய முடியுமா சார் அத?
செய்யலாம் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாத்தி விடுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி உணவு பழக்கத்தை மாத்துவேன்.
ம்.
என்ன செய்றீங்களோ அதுக்கு அதனாலதான் விசாரிக்கணும்.
ம்.
முழுமையா விசாரிக்காம எதையும் சொல்லித் தர முடியாது. அதனால
இல்ல நாங்க வந்து பில்டி மே பில்டிங் மேஸ்திரி வேலை செய்றவங்க.
ஆ ஆ, அந்த மாதிரி செஞ்சுட்டு என்ன பிரச்சனை வருது, என்ன அதுவும் என்ன சாப்பிட போறீங்க, என்ன செய்ய போறீங்க, உங்க வேலை என்ன, அதுக்காக என்ன உணவு என்ன, அதெல்லாம் அதெல்லாம் தேர்ந்தெடுத்து நான் கொடுப்போம்.
ஆ. ஆ. அ. அ.
அப்படி ஆ, நோயும் வரக்கூடாது, அதே நேரத்துல வராம வேலையும் செய்யணும், அதுக்கு அதே நேரத்துல சுத்தமும் செய்யணும் அப்படின்லாம் இருக்கு.
சரிங்க, சரிங்க. ஆ. ம். ஆ. ம். ம்.
இதெல்லாம் பொறுமையா பல ஒரு மாசமாவது பேசிட்டு ஒரு மாசமாவது அதாவது ஆலோசனையே ஒரு மாசம் ஆகும்.
ம்ஹ்ம்.
ஆலோசனையே ஒரு மாசம் ஆகும்.
ஒரு மாசம் கூட ஆயிடும் சார். பரவால்ல. என்ன தொந்தரவு.
ஏன்னா சும்மா போய் நீங்க நீங்க க- இப்ப ஒரு நோயின்னு வந்து ஒரு டாக்டர் ஏதோ ஒரு மருத்துவர்கிட்ட போவீங்க.
ஆலோசனை பண்ணி நிதானமா கொஞ்சம் கொஞ்சமா ம்.
அவன் அஞ்சு நிமிஷம் பேசுவான்.
ம்.
அதுக்கு ஐநூறு ரூபா அவன் சார்ஜ் பண்றான். அஞ்சு நிமிஷம் தான் பேச போறீங்க.
ஆமா.
ம்.
ஆமா சார், ஆமா சார். ஆ.
இதுல பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா வெறும் ஐயாயிரம் ஃபீஸ் வச்சிருக்கோம். அதாவது ஒரு மாசத்துக்கான கவுன்சிலிங் ஐயாயிரம்.
ம். ஆ.
ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு அஹ், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கவுன்சிலிங், காலையில ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை.
சரிங்க சார். ம்.
இந்த மாதிரி எ- இதே இதே தான், இதே ஆன்லைன்ல தான், இதே தான், இதே தான், இப்படிதான் பண்ணுவோம், இப்படிதான் பேசுவோம்.
ஃபோன்லயே எப்படிங்க சார் அது? ஆ. அ. அ, ஆஹ. சரி. ஆஹ.
அவன் தமிழ் புரிஞ்சுக்கிட்டா சரி, தமிழ் புரிஞ்சுக்கிட்டா போ, இங்கிலீஷ்ல தமிழ் புரிஞ்சா போதும், தமிழ் தெரிஞ்சு தமிழ் பேச தெரிஞ்சா போதும், அவ்வளவுதான்.
நீங்க என்ன செ அ. சார் தமிழ் தெரிஞ்சா போதும் சார். தமிழ் தான் இம்பார்ட்டன்ட் சார். எங்களுக்கு படிப்பு புக்க பார்த்து படிக்கிற மாரி இல்ல சார். நீங்க கேட்டீங்கல்ல புக்கு வாங்கி படிங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம் அது
அத படிக்கிறதுக்கு இல்ல சார்.
ம்.
என்ன இருந்தாலும் சொன்னீங்களா நான் ப புரிஞ்சுக்குவேன்.
இப்ப நான் என்ன அது என்ன பண்ணேன்னா, இந்த புத்தகத்தையே என்ன பண்ணேன்னா, புத்தகத்தையே என்ன பண்ணிருக்கேன் நான், அது புத்தகத்துக்கு பாடத்தை அப்படியே படிச்சு
அ.
ஆ.
நூறு காணொலியா பண்ணியிருக்கேன். நூறு காணொளி புத்தகத்தையே நூறு காணொளி நாற்பத்தி ஏழு பாடத்தையே நாற்பத்தி ஏழு காணொளி பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆஹா. சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
அந்த நாற்பத்தி ஏழு காணொளி பார்த்தீங்கன்னா அந்த பாடத்தை அப்படியே புரிஞ்சுக்கலாம்.
ம். ஆஹ. இதுல எத்தன மணி நேரம் வே அ.
புத்தகத்தை அப்படியே அது இந்த புத்தகத்தையே காணொலியா பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
காணொலியா பண்ணியிருக்கேன் புத்தகத்தையே.
சரிங்க, சரிங்க. ஓகேங்க. Okay sir.
அது நூறு வீடியோ இருக்கு.
ம்.
அது ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு காணொலி பார்த்தீங்கன்னா புத்தகம் ஒன்றாம் பக்கம் வந்து இரநூத்தி முப்பது பக்கத்தையும் அப்படியே படிச்சிருக்கேன்.
ம். ஆஹா. சரிங்க, சரிங்க, சரி. ம்.
அப்படியே தமிழ்ல படிச்சிருக்கேன், தமிழ்லையும் படிச்சிருக்கேன், ஆங்கிலத்திலையும் படிச்சிருக்கேன், கன்னடத்துலையும் படிச்சிருக்கேன்.
ஆ. ம். அ சரிங்க, சரிங்க. இப்ப இது மாரி பெங்களூர்ல ட்ரீட்மெண்ட் யாருன்னா எடுக்குறாங்களா சார் உங்களுக்கு?
அது ஆமா, நிறைய எடுத்திருக்காங்க, நிறைய எடுத்திருக்காங்க.
அ அப்டிங்களா? சரிங்க. நாங்க அத பார்க்கணுன்ட்டு தான் ரொம்ப யோசனையா இருக்கிறோம்.
பாருங்க பாருங்க. இதான் நீங்க என்ன பண்றீங்கன்னா முதல்ல இந்த அஹ், ஒரு மாசம் ஆலோசனை வகுப்புல கலந்துக்கணும்.
கண்டிப்பா அத அ. எ அ.
முதல்ல ஆலோசனை யாருக்கு என்ன பிரச்சனை, ஆலோ உடம்பை சுத்தம் பண்றவங்க யாரா இருந்தாலும் இப்ப சுத்தம் பண்ணா பண்ண வசதி இருக்கிறப்ப சுத்தமா, அது வசதி இருக்கிறப்ப சுத்தம் பண்ணிக்கணும்.
ஆ. ம்.
அப்புறம் கெட்டு போனதுக்கு சுத்தம் பண்ண அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல சார். வ பணம் முக்கியம் இல்ல சார். பணம் வேல செஞ்சேன்னா கூட உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும்னு தான் தேடுறேன் சார்.
ஆஹ் அது அது இருந்தா போதும்.
புரியுதுங்களா? ஆ புரி
அந்த அந்த அறிவு இருந்தா, அது உடம்பை காப்பாத்துற அறிவு இருந்தா அதுக்கு எவ்வளவு வேணா பண்ணலாம். ஏன்னா இது வந்து எப்படின்னா உடம்பை காப்பாத்துற அறிவு இருக்கணும் நமக்கு.
ஆ. ம். ம்.
உடம்பே தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்புறம் பண்ணிக்கலாம்.
அத ஆ.
ம்.
அ இந்த உடம்ப காப்பாத்தணும்னு நெனச்சு தான் சார் நான் இவ்வளோ போராடினுக்கிறேன். யோகாசனத்துல போய் அதுலயும் பல பிரச்சனைகள்லாம் வந்துட்டதுனால அதையும் கைவிட்டுட்டேன்.
அதெல்லாம் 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 தப்பு தப்பு, வேலைக்கே ஆகாது. அதெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
அ.
நிறைய யோகா நிறைய யோகா பயிற்சி பண்றவன் எங்கிட்ட வைத்தியத்துக்கு வர்றானுங்க. நான் சொன்னேன், ஏன்னா இது யார் செய்ய சொன்னாங்க நான் கேட்டேன்.
அ.
யோகாங்கிறது மூணா, இது நாம சொல்றது ரெண்டாவது நிலை. யோகத்துல ரெண்டாவது நிலை.
ம். ம்.
இந்தியா இந்தியாவில யாருக்குமே தெரியாது.
அ.
இந்தியாவில யாருக்குமே தெரியாது.
அதனால இதெல்லாம் பார்த்து, பார்த்து குரு ஒருத்தர் நேரம் பண்ணியா குரு உபதேசம் வாங்கி கூட அது சொல்றாங்க. ஆனா அது செயல்படும்போது மனசு ரொம்ப ஒரு பத்து வருஷமா அதனால தான் ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கிறேன் சாமி.
ம். ம். அதெல்லாம் நல்லா ஆகாது, நல்லா ஆகாது.
ஆ.
எங்கிட்ட வந்து நல்லானவங்க நிறைய இருக்கா.
அதனால எ
எங்கிட்ட வந்து நிறைய பேர் இருக்காங்க. எங்கன்னா அஹ், செ- அஹ், சென்னையில வந்து சென்னைங்கிற பாரு, திருச்சி, இந்த பெங்களூர்ல கண்டோன்மெண்ட்டு, அப்புறம் வந்து அஹ், பெங்களூர் கண்டோன்மெண்ட்ல நிறைய இருக்காங்க.
அ. ஆ.
அப்புறம் வந்து அஹ், அப்புறம் அஹ், எலகங்கான்னு ஒரு இடம் இருக்கு. எலகங்கா, எலகங்கான்னு ஆ எலங்கா, எலங்காங்க இருக்குல்ல, அங்க ஒரு அங்க நடுவு.
எ எலங்கா எலங்கா எலங்கா. ஆ.
அதே மாதிரி அப்புறம் கப்பன் பார்க் இல்லை, கப்பன் பார்க், கப்பன் பார்க்கு, அப்புறம் லால்பாக்கு, ஆஹ் அந்த அந்த பக்கம் ஏரியா, அந்த பக்கம் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ம். ஆ சொல்லுங்க. தெரி ஆ, ஆ. ஆ சொல்லுங்க. ம்.
அதே மாதிரி இங்க விஜயா விஜயநகர்னு சொல்லுவாங்க, விஜயநகர் பைப் லைன் அந்த ம், ஆமா, அங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ம். விஜய் we விஜயநகர் பைப் லைன் சொல்லுங்க. அ நம்மளுக்கு அதுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் தாங்குது.
அப்புறம் பசவனா பசவாபுரத்துல ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. பசவாபுரம், பசவண்ணாபுரம்.
பசவண்ண பசவ ம் பசவனபுரம்.
ம்.
ம், ம்.
ஆ அதே மாதிரி அப்புறம் அப்புறம் காடேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, காடேஸ்வரர் கோயில், அங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
அது வந்து அங்கேருந்து தூரம் ஆயிடுச்சு தூரம் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ஆமா, அங்கதான் அந்த இந்த தீர்த்தம் ஏதோ தண்ணி உழுதுட்டு இருக்குல்ல, அங்க போய் நான் பார்த்தேன்.
ம்.
அங்க ரெண்டு மூணு பேர்.
ஆ ஆமா, ஆமா.
ஆமா,
ஆ சரிங்க புரிஞ்சுச்சு. ம்.
எல்லாம் எல்லாம் எல்லாமே தமிழர்கள் தான். எல்லாம் தமிழ் பேச தெரிஞ்சவங்க தான். ம்.
ஆ ஆமா சார். அ.
அவங்கெல்லாம் வந்து நம்ம இது விஸ்வேஸ்வரய்யா, இந்த விஸ்வேஸ்வரய்யா இன்ஜினியர் இந்த இதை விஸ்வேஸ்வரய்யா மியூசியம் இருக்கு, சயின்ஸ் மியூசியம் இருக்கு இல்லையா?
ஆ. அ மியூசியம் சொல்லுங்க.
அங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
ஆ மேட்டு இது க கண்ணம்பாடி கட்டுக்கிட்ட.
அங்க ரெண்டு மூணு. ம்.
ம்.
இல்ல இல்ல, விஸ்வ சயின்ஸ் மியூசியம் இந்த இது இருக்கு இல்லையா? விஸ்வேஸ்வரய்யா சயின்ஸ் மியூசியம் இங்க முன்னாண்ட முன்னாண்ட. ம்.
அ மே இது அ க வெஸ்டர்ன் கார்டன். Wilson garden.
ஆ ஆ, Cubbon Cubbon park பக்கத்தால.
ம். கப்பன் பார்க், வில்சன் கார்டன் ரெண்டும் அட்டாச்சு சார்.
ஆ, அங்க பாத்தீங்கன்னா விஜய் மல்லையா பெரிய கட்டடம் இருக்கு. விஜயலாமே விஜய் மல்லையோட கட்டடம் பயங்கரமா இருக்கும்.
ஆ. ஆ, ஆ ஆமா சார்.
ஆ.
இருபத்தி ஏழு ஃப்ளோர் அது.
ஆ மேல ஹெலிகாப்டர் வந்து இறங்குற மாதிரி அதேதான்.
ம்.
ஆ.
ஆமா. மல்லையா கட்டி இருக்கிறது. விஜய் மல்லையா.
அவன் அவன் தான் ஓடி போயிட்டானே இங்கிருந்து இங்கிலாந்து ஓடி போயிட்டான்.
ஆ. ஆ எ அ.
எல்லாம் தி- எல்லாம் எல்லாம் திருட்டு, எல்- எல்லாருமே திருட்டு பயலுங்க, எல்லாருமே திருட்டு பயலுங்க.
ஆ ஓடி போய்ட்டாங்க சார். ஆமா சார். பணத்தை திருட கொள்ள அடிக்கிறாங்க. அது என்னத்த எடுத்துன்னு போவாங்களோ தெரியல சார்.
ம், ஆமா. அவன் வீணா போயிடுவான், வீணா செத்து போயிடுவான், வீணா சாபம் கொஞ்ச நாள் ஆகும்.
ம். அ. ஆமா. ம்.
அவனுக்கு எல்லா நோயும் இருக்கு, அவனுக்கு எல்லா நோயும் இருக்கு அவனுக்கு.
பணத்த வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது விடு சார். ம்.
ஆமா, அது எதுக்கு சொல்றேன்னா அடையாளம் சொல்றேன்.
அ.
அங்க வந்து எங்கிட்ட என்னோட மாணவர் இருக்காரு.
ம்.
அஹ் அங்க அந்த சயின்ஸ் மியூசியத்துல ஆஹ், ஒரு டெக்னிக்கல் ஸ்டாஃப் என்னுடைய மாணவர் இருக்காரு.
அ. அ.
ம்.
ஆ. ம்.
அ- அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவர் அந்த பசவண்ண நகரத்துல இருந்து தான் வர்றாரு அவரு, புரியுதா?
ம்.
அவங்கெல்லாம் என்னுடைய மாணவர்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி அப்புறம் ஏ இருக்காங்க. அஹ் சரி பண்ணிட்டாங்க எல்லாம், எல்லாம் நோயெல்லாம் சரி.
ம்.
அவருக்கு வந்து ஹெரண்யா இருந்தது.
ம்.
அஹ் குடல் பிதுக்கு நோய், குட- குடல் வந்து பிதுங்கிருச்சு.
ஆ.
ஹெரண்யான்னு சொல்லுவாங்க, குடல் பிதுக்கு நோயின்னு சொல்லுவாங்க, ஹெரண்யா.
அ. ஆஹ.
குடல் பிதுக்கு நோய், குடல் பிதுக்கும், குடல் வந்து பிதுங்கிக்கும் அப்படியே.
ஆ அப்படியா?
அந்த நோய்
சார் என்னுடைய கு ம்.
ம், சரியா போச்சு. சரி, உங்களுக்கு எது- ஆ.
என்னுடைய எங்களுக்கு என்ன சார் வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப பேக் பெயினுன்னு சொல்லிட்டாங்க டாக்டருங்க ஒரு பத்து வருஷமா.
ம் ம் ம்
அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு, சாப்பிட்டு என்ன ஆச்சுன்னா, எனக்கு கேஸ் ட்ரபிள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. கேஸ் ட்ரபிள் ஜாஸ்தி ஆனதுனால, எங்க போனாலும் என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாம பசி எடுக்கும் ஓவரா.
ம் ம்
ஆனா என் நெஞ்சு எரிச்சலும், இரும்பலு, சளி ஜாஸ்தி ஆயிடும்.
ம்.
ம்.
சரி,
இத இப்ப கண்ட்ரோல் பண்றது க பண்ணணும்னு தான் ஒரு ஆசை சார்.
இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் ஆறு மாசத்துல நல்லா ஆறு மாசத்துல உடம்ப கழுவி எடுக்கணும். அதாவது உ- உங்க எடைய, உங்க உடம்பு வந்து சாதாரண உணவினாலும் மருந்தினாலும் உடம்பு கெட்டு போச்சு, புரியுதா?
ஆ, அ.
இந்த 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 எடை என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
கெட்டு போச்சு. ஆ. ம்.
இப்ப என்ற எடை வந்து பாத்தீங்கன்னா, என்னோட எடை வந்து ஐம்பத்தி எட்டு கிலோ.
ஆ.
நான் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த உடம்பை சுத்தம் பண்றப்ப இந்த எ- உடம்பு வந்து எழுபத்தி எட்டு கிலோ.
ஆ.
ஐம்பத்தி எட்டு கிலோ வரும் பொழுது எல்லா நோயும் குணமாயிடுச்சு எனக்கு.
அப்டிங்களா?
நூறு நாள்ல. அப்ப இந்த இருபது, அப்ப எனக்கு நூறு நாள்ல இருபது கிலோ அழுகி போனது, கெட்டு போய் அழுகி போன உடம்பு அது.
இப்ப நான் இருக்கிறது ஆஹ.
அதை கண்டுபிடிக்கிறது தான் சிரமம். அதை கண்டுபிடிக்கிறது தான் பொறுமையா இருக்கணும்.
ம். ம். ம்.
அதை கண்டுபிடிச்சிட்டானு.
அதனால உடம்புக்கு என்ன உடம்புக்கு என்ன டயர்டு வராது இல்லையா சார்?
இயற்கை உடம்பு அப்படியே உடம்பு வந்து சக்தியை வெளியிருந்து இழுக்க ஆரம்பிச்சுக்கு.
டயர்ட்னெஸ்ஸு.
தா செடி மாதிரி இழுக்க ஆரம்பிச்சு, தாவரம் மாதிரி வெளியிருந்து சக்தி இழுக்க ஆரம்பிக்கும்.
ஆ. ஆ சரிம்மா.
ஆ
சரிங்க, சரிங்க, சரிங்க. ஓகே, ஓகே.
அது அடம்பு உடம்பு மாறிடும்.
நீ
அதாவது பல கோடி ஆண்டை இவன் மாத்தாம வச்சிருக்கான். இந்த பயிற்சி கொடுக்கறப்போ சக்தியை வெளியிருந்து எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
சர்ருன்னு வெளி நைட்ரஜன் பூரா இழு, காத்துல இருக்கிற நைட்ரஜன் பூரா இழுக்கும்.
ம். இழுக்கும். அ அ மரம் இசுக்கிற மாரி.
ஆ, இழுத்து புரோட்டீனா மாத்திரும். புரோட்டீன் புரோட்டீனா மாத்திரும்.
ம், ம், ம்.
புரோட்டீன்
ச சரிங்க, சரிங்க. ஓகேங்க.
புரோட்டீன் பவுடரே சாப்பிட தேவையில்லை. இந்த புரோட்டீனா கன்வெர்ட் ஆயிரும் உள்ள.
ஆ. ஆ சரிங்க, சரிங்க.
உடனே ர- விந்து கெட்டியாயிரும்.
ம்.
உள்ள இருக்கிற அந்த ரத்தம் எல்லாம் சுத்தமாகி அஹ், உடம்பு கெ டெம்பர் ஆயிரும்.
ஆ. ஆ.
நல்ல எப்படின்னா ஸ்ட்ராங்கா ஒரு வைரம் பாய்ஞ்ச மூங்கில் மாதிரி, வைரம் பாய்ஞ்ச ஒரு கட்டை மாதிரி ஆயிரும் உடம்பு.
ம். ம அ. வைரம் மரம் மாரி வைரம் பாஞ்ச மரத்த வெட்டி எடுத்தா எப்படி இருக்குதுன்னுவாங்களா? அது மாரி நீங்க சொல்றது.
அந்த மாதிரி ஆஹ், ரத்தம் பயங்கரமா சுத்தமாயிரும்.
ம்.
ரத்தம் பிசு ர- ர- ரத்தம் சுத்தமாக, ரத்தம் பீட்ரூட் மாதிரி சுத்தமான ரத்தமா மாறிடும்.
ம். ம்.
ஆஹ், அப்படி ஆகிறப்ப பசி கண்ட்ரோல் ஆயிரும்.
ம்.
பசி என்ன ஆகும், அந்த போலி பசி கண்ட்ரோல் ஆயிரும்.
பசி தான் தொல்ல பண்ணுது சார் அடிக்கடி. இப்ப தரக்காரி தான் நாங்க சாப்பிடுறோம்.
ஆ,
அவிச்சி உங்க வீடியோ நீங்க சொன்ன பின்னாடி.
ம்
வெறும் தரக்காரி, கொஞ்சம் ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துன்னு இருக்கிறோம். அதில ஒரு நாள் ரொம்ப நெஞ்சு நெஞ்சு எரிச்சல் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
நல்லதுங்க.
அதுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அது ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ச தாமதம் பண்ணி அப்படியே முயற்சி பண்ணுங்க. இந்த தேகம் வந்துக்குது. எதனா ஒரு சாதனை பண்ணணும்னு முயற்சி பண்றேன் சார்.
அரைங்குறையுமே செஞ்சாவே கரெக்ட் ஆகும்.
ம்.
ஆனா சயின்டிபிக்கலா செஞ்சா முறையா போகலாம்.
ம்.
இது அரைங்குறையுமே செஞ்சாலும் சரியாகும்.
ம்.
அரைங்குறையுமே செஞ்சாலும் சரியாகுமே தவிர, ஆனா
அ. அப்படி ஆகக்கூடாது. ஒரு கு ஒரு குருவ தேர்ந்தெடுத்து குருவின்ட போணும்னு நினைக்கிறேன் சார்.
சரி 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 சரிங்க.
ஆ புரியுதுங்களா? உடம்பு மனுஷனா பொறந்துட்டுக்கு எதனா ஒரு சாதனை பண்ணணும், ஒரு வேலை செய்யணும்.
ம்
ஆனா சோம்பேறியா இருக்கக்கூடாது. ஏதோ கையால உழைச்சு வேலை செஞ்சுன்னுருக்கிறோம்.
சரி, அது செய்யலாம்.
நாங்க மேஸ்திரி வேல செ ஆ.
நீங்க உங்க மெடிக்கல் பரவாயில்ல பரவாயில்ல.
நாங்க மேஸ்திரி வேல தான் செ
நீங்க அதெல்லாம் தப்பு இல்லை.
ம்.
நீங்க காலையில ஆறு மணிக்கு ஒரு தடவை வரணும், இரவு எட்டு மணிக்கு ஒருக்கா வரணும்.
ம். ம்.
ஆலோசனை பண்றதா இருந்தா ஆறு மணிக்கு, ஆறு டு ஆறுல இருந்து ஆறு இருபது வரைக்கும், சாயங்காலம் எட்டுல இருந்து எட்டு இருபது வரைக்கும்.
காலையில ஆறு ஆஹா.
ஆ இருபது நிமிஷம் தான் எல்லாமே.
ஆ. சரிங்க சார். ஆச்சு அப்படியே இருக்கட்டும். ஆலோசனை பார்க்கலாம்.
இது அ- அது போக இடையில நிறைய நேரம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் சி- அதுல இடையில வந்து எட்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் அது வந்து வீட்டுல சும்மா இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கான நேரம். வேலைக்கு போறவங்க காலையில ஆறு, ஆமா வேலைக்கு போறவங்க காலையில ஆறு மணிக்கு.
இல்ல சார். ஆறு மணிக்கு.
கையில வீடியோ இருந்தா போதும். இந்த மாதிரி கே- இந்த மாதிரி கையில வச்சுட்டு இருபது நிமிஷம் பேசினா முடிஞ்சு போச்சு. இருபது நிமிஷம் அமைதி, அந்த சை அந்த இருபது நிமிஷம் அமைதியா இருக்கணும், சைலண்டா இருக்கணும்.
அ ச சரிங்க சார். அப்படியே பண்றேன். பரவால்ல. என்ன தொந்தரவு இல்ல. இருபது நிமிஷம் தாங்க.
ஏ
வாழ்க்கையில எவ்வளோ இந்த தியாகத்துக்காக உழைக்கிறோம். அதுக்காக ஒரு இருபது நிமிஷம் கேட்கலன்னா எப்படிங்க?
ஆமா, அதனாலதான் இது வந்து பொறுமையா செய்யணும்.
ஆ.
இந்த மாதிரி ஒரு மாசம் கவனிச்சுக்கினாவே இந்த உடம்பை பற்றி எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுவான்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் தான் செய்முறை.
ஆ. அப்படிங்களா? சரிங்க. அப்படியே ஆகட்டுங்க. ஆ.
பிராக்டிக்கலே வந்து உடனே பிராக்டிக்கல் கிடையாது. ஒரு மாசம் கழிச்சு தான் செய்முறை எப்படி செய்யறதுன்னு ஒரு மாசத்துக்கு பின்னாலதான்.
ஆஹா.
ஆ சரிங்க. அப்படியே ஆகட்டுங்க சார். நீங்க டைம் சொல்லிடுங்க. அந்த டைமுக்கு நாங்க எழுந்துட்டு ரெடி ஆயிர்றோம்.
ம்.
நம்ம எப்படியும் அஞ்சு மணிக்கு எழுந்தர்றோம்.
ம், ம், ம்.
அஞ்சு, அஞ்சரைக்கு காலையில ஒ ஒ ஒர்க்குக்கோசரம்.
ம், ம்.
அதில ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பார்த்துர்றேன்.
சரி, அதெல்லாம் ரைட்டு.
இருபது நிமி அ.
எப்படி இத எப்படி க- கண்டுபிடிச்சீங்க?
ம்.
இது ரொம்ப கஷ்டமாச்சே! எப்படி இத கண்டுபிடிச்சீங்க?
சார் எங்க அண்ணா இப்போ எட்டு மாசமா வெறும் தற்காரில தான் வ- சாப்பிட்டுனுருக்கிறார் சார். நாங்க ஒரு முறை உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கிறோம். நீங்க என்னான்னீங்க புக்க படிங்க.
ஓஹோ!
புக்ல இருந்து அறிவுக்கு வாங்கன்னு சொன்னீங்க.
ம்.
புக்க படிக்கிற அளவுக்கு அறிவு இல்ல.
ம்.
அதனால நீங்க சொன்ன வீடியோ ஒண்ணு, ரெண்டு பார்த்தேன். அவரு ஆலோசனை பிரகாரம் தான் நாங்க இப்ப ரெடி ப- அவரு ஒரு எட்டு மாசம் ம்.
ஓ! பரவால்ல, பரவால்ல. அ அவரு நோயெல்லாம் நல்லா இருக்குமே!
அவரு
அரையும் குறையுமா நல்லா இருக்குமே!
அவரு சுகர் கண்ட்ரோல் ஆயினுக்கு சார். அவர் சுகரு அப்ப ரைஸே எடுக்கறதில்ல இப்ப.
ஆ.
என்னைக்கானா ஒரு நாளைக்கு கொஞ்சம் எடுத்துக்குவாரு.
ஆ.
ஒரு எட்டு மாசம் வெறும் த- ம்.
சரி, அது ஒண்ணும் பரவால்ல. ஆ பரவால்ல, பரவால்ல. அதுவே நல்லாயிருச்சே!
அவரு ஆலோசனைக்கு ஆ.
ஆ. அரும அரு- நல்ல முயற்சி பண்ணியிருக்காரே! அ. ஆனா யாரும் நம்ப மாட்டாங்க.
பண்ணி நான் ஒரு எட்டு மாசமா
சர்க்கரை நோய் நல்லாயிருச்சுன்னு சொன்னாவே பெங்களூர்ல இருக்கிற பெங்களூர்ல இருக்கிற யாருமே நம்ப மாட்டாங்க. <laughs>
அவர் உன்னும் நல்லா இல்லன்னு சொல்லல. சாப்பிட்டுனுருக்கிறாரு வேறு பச்ச காய கூட சாப்பிட்டுறாரு. என்ன விட வெட்டி அப்படியே சாப்பிட்டுறாரு.
ஆ. அவர் ரத்தத்த அவர் அவர் என்ன அ அவ்ளோ மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ அப்படியே அ.
மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்கணும் அதெல்லாம்.
அ. ஆ. சரி அதுக்கோசரம் தான் அவரு
ஆனா அவருக்கு அ ம். ஆனா அவரு
அவரு கொடுத்த பின்னாடி தான் நம்பர நான் சேவ் பண்ணி உங்களுக்கு நானு உங்க வீடியோ வரும்னு கொ- யோசனை பண்ணுகிறேன்.
ம்.
எனக்கு இந்த ஃபோன்லலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றதுக்கெல்லாம் தெரியாது சார்.
ம். ம்.
புரியுதுங்களா?
இது இவ்வள இவ்வளோதான்.
அதனால நான் ம்.
இதெல்லாம் இவ்வளோதான் இவ்வளோ.
ம்.
ஒண்ணும் பயப்பட தேவையில்ல.
ம். அ.
நான் உங்களுக்கு அனுப்புறேன் ஐயா.
ம்.
சரி பாருங்க. அப்புறம் நீங்க பண்ணுங்க.
ம்.
மறுபடியும் பேசலாம்.
ஆ ப- பார்த்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்னைக்கு இந்த எது அமௌண்ட் எதுல போடணும்னு சொல்லுங்க.
சரிங்களா? நன்றி. ம்.
நான் அத போட்டு உங்க வீடியோ காலுக்கு வரேன் சார்.
ஆ சரி, சரி.
ஆலோசனைக்கு வரேன். ஃபர்ஸ்ட்டு ஒரு மாசம். ஆ.
ஆ சரி, சரி. நன்றி, நன்றி, நன்றி.
ம். சரிங்க. ரொ- நான் ரொ-